ஸ்ரீ மாத்ரே நமக. உங்களை எல்லோரையும் இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு முறையும் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் பயன்பட்டுருக்குறாங்க. அதனால் இது வந்து எல்லோரும் பலன் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட இந்த வீடியோவை பதிவிடுறோம். சரி, சோடசக்கலை நேரங்கிறது என்ன அப்படின்னா, யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், குறிப்பாக அகத்திய பெருமான் அருளியது தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். அதில் அமாவாசை முடிகிறப்ப வர சோடசக்கலை நேரம் ரொம்ப சிறப்பு கொண்டது. அவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த வேண்டுதல் பரிபூர்ணமாக நடக்கும். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது மகான்கள் வாக்கால் சொல்லப்பட்ட நேரம். அதாவது அமாவாசை முடிந்து பிரதமை தொடங்கக்கூடிய நேரம். யோகிகள், மகான்கள் தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் செய்வதற்கோ அல்லது புதிதாக ஏதாவது ஒருத்தரை ஒரு கலையை கற்றுக் கொடுப்பதற்கோ தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம திருமணம் நடக்கலை, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை வேலை கிடைக்கல, ஏதாவது யாருக்காவது ஒரு தடைகள் இருக்குது, குழப்பமாக இருக்குன்னா அந்த நேரத்தில் நம்ம வேண்டிக் கொண்டோம்னா அந்த தடைகள்லாம் நீங்கி அவங்க நினைத்த சுப காரியங்கள் அவங்களுக்கு அனுகூலமாக அமையும். அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த சோடசக்கலை நேரம். சரி, இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள நேரமே சோடசக்கலை நேரம். Evening four P M to six P M. ரொம்ப ஒரு விசேஷம் என்னென்னா ஈவினிங்கில் வருது. சில நேரம் நைட்டில், மிட் நைட்டில் வரும், இல்லை அதிகாலையில் வரும். அப்போ நம்ம பயன்படுத்த முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த முறை வந்து சோடசக்கலை நேரம் மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரை வருகிறது. ரொம்ப விசேஷமானது. அதே போல் எல்லோரும் பயன்படுத்துவதற்கும் ஏதுவாக உள்ள நேரம். அதனால் இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்தி இந்த பலனை பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அதே போல் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்குது, அந்நேரம் என்னால் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது, எனக்கு வேலை இருக்குது, இல்லை வெளியே இருப்பேன், இல்லை ட்ராவலில் இருப்பேன் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்களை எனக்கு வாட்ஸ்அப்பில் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்களும் உங்களுக்காக வேண்டுதல் பண்ணுவோம், உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணுவோம். அதே போல் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ நமக்கு மட்டும் பண்ணுறதை விட நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு யாருக்காவது திருமணம் நடக்காமல் இருக்குது, நம்ம நண்பர்கள் உறவினருக்கும் வேண்டுதல் பண்ணலாம். அப்படி பண்ணால் அந்த புண்ணியமும் நமக்கு வந்து சேரும். அதனால் இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் வேண்டுதல் பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலன்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன வேண்டுதல்ங்கிறத அனுப்பிச்சி வைங்க. அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்காக பிரார்த்திப்பேன். உங்களை எல்லோருக்கும் ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் எப்போதும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.